அர்ச்சுனாவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நான் பார்த்திருக்கின்றேன்.
archuna அவர்களுடன் இணைவதை உறுதி செய்த மணிவண்ணன்.
எங்களை மாநகர ஆட்சியில் மக்கள் இருத்தினால் மீண்டும் மாநகரத்துக்கு ஒரு பொற்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்க நாங்கள் தயார்.
இனிவரும் மாநகர சபை தேர்தலில் தான் முதல்வர் ஆகதை உறுதி செய்தார் மணிவண்ணன்.
அதான் மக்களுக்கு ஒரு வியாதி இருக்கிறது, மறதி. அவர்கள் செய்து முடிஞ்சோன்னே இந்த தேர்தல் வந்தால் தான் போட்டிருப்பார்கள்.
archuna சம்பந்தமாக மணிவண்ணன் கூறிய இன்னொரு தகவல்,
இப்போ 2 வருஷம் போனோன்னே அவருடைய சிந்தனை மாறிட்டு இப்போ அனுரகுமார வந்து நிற்கிறார், archuna வந்து நிற்கிறார்.
இரண்டு பேரும் இணைவது உறுதியா? இந்த விடயம் நடந்தால்
ஆட்சி கூட மீறுவதற்கு முன்பான நிலைமைக்கும் ஆட்சி கூட மீறியதுக்கு பின்பான நிலைமைக்கும் மாற்றம் இருப்பதாக, முன்னேற்றம் இருப்பதாக நான் ஒரு விதத்திலும் உணரவில்லை. அப்பொழுது எங்களுக்கு தெரியும், நாங்கள் 100% இதில் வெல்ல போவதில்லை என்றால் தமிழ்
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நேற்றைய தினம் ஒரு காணொலி ஒன்று நான் இந்த யூடியூப் தளத்தில் பதிவு செய்திருந்தால் மணிவண்ணன் அவர்கள் சம்பந்தமாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் archuna சம்பந்தமாகவும் அப்ப ரெண்டு பேருமே இணைவதாக ஒரு தகவல் ஒன்று இருந்தது. அப்ப அது சம்பந்தமான காணொலி ஒன்று தான் பதிவு செய்தேன். அப்ப நிறைய தரப்பினர்கள் எனக்கு கால் பண்ணி கதைச்சிருந்தவங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்லயும் சில விஷயம் கதைச்சிருந்தாங்க. இரண்டு பேரும் இணைவது உறுதியா? இந்த விடயம் நடந்தால் 100க்கு 90% ஒரு நல்ல விடயமா தான் பாக்குறாங்க. அப்ப அதன் பிறகுதான் இந்த காணொலியை நான் மணிவண்ணன் சார்பாக அவருடைய கட்சி சார்பான ஆட்களோட கதைச்சிருந்தான். இந்த விடயம் ஏதாவது உறுதியா? இப்ப நேற்று காணொலி மூலம் மணிவண்ணன் சார் இந்த விடயத்தை சொன்னவர். இப்ப இது சம்பந்தமா உறுதியா அடிக்கிற மாதிரி ஏதாவது விடயம் இருக்கான்னு கேட்க எனக்கு கூறிய பதில் என்னன்னா, கண்டிப்பா அவர்கள் இணைவதற்கான, அதாவது அர்ச்சுனாவோடு இணைவதற்கான ஏற்பாடுகள் மணிவண்ணன் கட்சி சார்பாக இடம்பெறுகிறதாகவும் அதுக்கான ஆயத்தங்கள் இடம்பெறுவதாகவும் இது தற்சமயம் என்னோட உறுதி செய்திருந்தாங்க. இப்ப அதன் பிறகுதான் நான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இந்த மணிவண்ணன் அவர்கள் யார், இவருடைய அரசியல் வாழ்க்கை எப்போ ஆரம்பமானது, மற்றது இவருடைய முன்னாள் முதல்வராக இருந்ததுக்கு பிறகு இப்ப இனிவரும் மாணவர் சபை தேர்தலில் இவர் எவ்வாறு போட்டியிட போறார், இது சம்பந்தமான காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போது. அதோட தனது மாநகர சபை தேர்தல், அதாவது இனிவரும் மாநகர சபை தேர்தலில் தான் முதல்வர் ஆவதாகவும் உறுதி அளிக்கிற மாதிரி தான் இந்த காணொலி ஊடாக என்னோட பகிர்ந்து கொண்டவர். அதோட archuna அவர்களோடையும் தனது சில சில விடயங்கள், அவர் சம்பந்தமான விடயங்களையும் இந்த காணொலியில பதிவு செய்திருப்பார். Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
மணிவண்ணன் அந்த ஒரு தனிப்பட்ட நபர் இருக்கிறார் தானே, இவர் யார்?
ஒரு சட்டத்தரணி, சாதாரணமாக யாழ்ப்பாணத்தில் சட்டத்தரணியாக தொழில் செய்து கொண்டு வருகின்ற ஒருவர், அத்தோடு அரசியல்வாதியாக 2010ஆம் ஆண்டிலிருந்து என்னுடைய அரசியல் பயணத்தை மேற்கொண்டு வருகின்ற ஒரு நபர்.
இப்போ நீங்கள் ஒரு சட்டத்தரணியாக இருக்கும்போது உங்களுடைய வருமானம் எல்லாம் ஒரு சொல்லக்கூடிய ஒரு வருமானமாக தான் இருக்கும். என்ன காரணம்னா ஜாலியில் ஒரு பெயர் பெற்ற ஒரு சட்டத்தரணியாக தான் இப்போ இருக்கிறீங்க. இந்த அரசியல் வாழ்க்கைக்கு நுழைஞ்சதுக்கு காரணம் என்ன?
நான் உண்மையை சொன்னால், நான் சட்டத்தரணியாக வரும் முதலே சட்ட மாணவனாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருந்த பொழுதே 2010 நான் என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கிவிட்டேன். 2010 என்பதற்கு முன்பாகவே, அதுக்கு முன்பாகவே அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கிறேன். 2009 இறுதியிலே தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்ட மௌனிப்புக்கு பின்னரான ஒரு அரசியலை இளைஞர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற உந்து சக்தியோடு, உந்துதலோடு நாங்கள் எங்களுடைய இனம் தோல்வி மனப்பான்மைக்குள் சென்றுவிடக்கூடாது, நாங்கள் துணிச்சலோடு எங்களுடைய அரசியலை ஜனநாயக ரீதியாக தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் என்னுடைய எதிர்காலத்தை பற்றி கூட சிந்திக்காமல், பல்கலைக்கழக கல்வியை கூட முடிக்காமல் என்னுடைய அரசியல் பயணத்தை நான் உடனடியாக தொடங்கினேன்.
4 பாராளுமன்ற தோல்வி என்று தான் சொல்லணும். நான் ஓப்பனாகவே சொல்றேன், தோல்வி தான்.
நிச்சயமாக, நிச்சயம்.
அந்த தோல்வியை நீங்கள் எவ்வாறு எதிர்கொண்டு நீங்கள் இந்த தோல்விக்கான காரணத்தை நீங்கள் இப்போ வரைக்குமே கண்டுபிடிச்சிட்டீங்களா? இதுதான் காரணமாக இருக்குமான்ற ஒரு விடயம்.
இல்லை, அந்த தேர்தலில் வெற்றி பெறுவது அல்லது பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்காக செயற்பட வேண்டும் என்பது மட்டும் எங்களுடைய இலக்காக இருக்குமா இருந்தால், நாங்கள் ஆரம்பத்திலேயே நான் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலேயே நான் ஒரு வேட்பாளராக அல்லது உறுப்பினராக இணைந்து என்னுடைய அரசியலை முன்னெடுத்திருக்க முடியும். ஆனால் நான் அவ்வாறு இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய அரசியல் மீது அதிருப்தி கொண்டவனாக நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்கின்ற ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கியிருந்தோம் 2010. அந்த அமைப்பின் ஊடாகத்தான் நாங்கள் எங்களுடைய அரசியலை முன்னகர்த்தினோம். அப்பொழுது நான் 2010ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவனாக இருந்து கொண்டு இந்த அரசியல் அமைப்பை உருவாக்கினேன். அப்பொழுது எங்களுக்கு தெரியும், நாங்கள் 100% இதில் வெல்லப் போவதில்லை என்றால் தமிழ் விடுதலை புலிகளினாலே உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு என்கின்ற ஒரு மலையான சக்திக்கு எதிராகத்தான் எங்களுடைய அரசியல் பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம் என்ற தெளிவு எங்களுக்கு இருந்தது. ஆகவே நாங்கள் படுதோல்வி அடைவோம் என்ற விடயமும் எங்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் ஒரு அரசியலை தொடக்குகிறோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் அந்த தோல்விக்கு பின்னரும் நாங்கள் ஒளிந்து ஓடாமல் அந்த சிறு வயதிலேயே தொடர்ச்சியாக இந்த அரசியல் களத்திலே நாங்கள் பயணித்து என்னுடைய வருமானம், எதிர்காலம், உழைப்புகளை பற்றி கூட சிந்திக்காமல் இந்த அரசியலுக்காக, இந்த மக்களுக்காக எங்களை அர்ப்பணித்து தொடர்ந்தும் அதிலே பயணித்து இதிலே 2015 வளர்ச்சி, அதிலும் தோல்வி அடைந்திருந்தோம். ஆனால் எங்களுடைய கட்சி ஒரு கட்டத்துக்கு வளர்ந்தது. 2018 உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மிக கணிசமான ஆசனங்களை உள்ளூராட்சி மன்றங்களிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பெற்றிருந்தது. அதன் பின்னர் 2020 பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு 2 ஆசனங்கள் கிடைத்தது உங்களுக்கு தெரியும். அதிலே மிக அதிகளவான விருப்பு வாக்குகளை 22,750 விருப்பு வாக்குகளை நாங்கள் பெற்றிருந்த பொழுதிலும் அந்த காலத்திலே தேர்தல் சமயத்திலே கட்சிக்குள் நடைபெற்ற முரண்பாடுகள் காரணமாக நாங்கள் மேலதிகமாக ஆசனங்களை பெறுவது முடியாமல் போய்விட்டது தவிர, ஆனால் கணிசமான ஆதரவை தமிழ் மக்களிடமிருந்து நாங்கள் பெற்றிருந்தோம். அதுக்கு பின்னர் கட்சியோடு ஏற்பட்ட முரண்பாடு, அதுக்கு பின்னர் தனியாக யாழ்ப்பாண மாநகர சபையை நிர்வகிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. ஆகவே இவ்வாறாக எங்களுடைய அரசியல் என்பது முன்னுக்கு போய்கொண்டிருக்கிறதே தவிர எந்த ஒரு கட்டத்திலும் நான் பின்னோக்கி நகரவில்லை. ஆனால் தேர்தல் சட்ட விதிமுறைகளின்படி பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லையே தவிர என்னுடைய அரசியல் நகர்விலே நான் முன்னேறி கொண்டுதான் இருக்கின்றேன், முன்னுக்கு போய் கொண்டுதான் இருக்கின்றேன். ஆகவே நாங்கள் தோல்வி பாதையில் பயணிக்கவில்லை என்பது எங்களுக்கு திடமாக தெரியும். நாங்கள் ஒரு அரசியல் சக்தியை உருவாக்குகின்றோம் என்ற அடிப்படையிலே இதை நான் பாரதூரமான ஒரு விடயமாக நான் கருதவில்லை.
இதே மாதிரி உங்களுடைய அரசியல் வாழ்க்கை தொடர்ந்து போகுமா, இல்லை இனிவரும் எவ்வாறுபட்ட தேர்தல்களில் நீங்கள் போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறீர்கள்?
நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக, தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய அரசியல் கட்சியாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த கட்சி எல்லா தேர்தல் களங்களிலும் சந்திக்கும், எல்லா தேர்தல் களங்களிலும் போட்டியிடும். உள்ளூராட்சி மன்றமாக இருக்கலாம், மாகாண சபையாக இருக்கலாம், பாராளுமன்றமாக இருக்கலாம். எல்லா தமிழ் மக்களுடைய அரசியலில் நாங்கள் காத்திரமான பங்கை தொடர்ந்தும் வகிப்போம்.
அப்ப இனி 2025ஆம் ஆண்டு வரப்போற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சம்பந்தமான உங்களுடைய கட்சியின் ஒரு எதிர்பார்ப்பு என்ன மாதிரி இருக்கும்?
2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குகின்ற கட்சிகளுக்கு ஒரு கனத்த செய்தியை சொல்லியிருக்கிறது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது. அதாவது நாங்கள் 2024 தமிழ் தேசியம் பேசிய தரப்புகள் பல கூறுகளாக பிரிந்து நின்றது. தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய NPP என்ற அமைப்புக்கு இங்கு 3 ஆசனங்களை யாழ் குடாநாட்டிலே பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அவர்கள் வெறும் 80,000 வாக்குகளை மட்டுமே பெற்றுக் கொண்டிருந்த பொழுதிலும் 3 ஆசனங்களை அவர்கள் கைப்பற்றி அரைவாசி ஆசனங்கள், யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6இலே அரைவாசி ஆசனங்களை அவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுத்து விட்டார்கள். ஆனால் தமிழ் தேசியம் பேசிய தரப்புகள் கிட்டத்தட்ட 1,30,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்ற பொழுதிலும் பிரிந்து எங்களுக்குள் நின்று முரண்பட்டு கொண்டிருந்த காரணத்தினாலே நாங்கள் வெறும் 2 ஆசனங்களை மட்டுமே தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குகிற கட்சிகள் பெற்றிருக்கின்றன. ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே தமிழ் தேசியம் என்கின்ற ஒன்று வெல்ல வேண்டுமாக இருந்தால் நாங்கள் கட்சிகள் தங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை களைந்து ஓரணியாக திரண்டெழுந்து தென்னிலங்கை சக்திகள் எங்களுடைய மண்ணிலே கால் ஊன்றுவதை நாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருந்தால் கூட நாங்கள் வேற்றுமைகளை களைந்தவர்களாக தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்துவதற்காக எங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் கட்சிகளுக்கு இடையிலான முரண்பாடுகள் என்பது இலகுவாக கடந்து செல்லக்கூடிய அல்லது கட்சிகளுடைய நலன்களை நாங்கள் முற்றுமுழுதாக புறக்கணித்து விட்டு வாருங்கள் என்று நாங்கள் ஒரு அழைப்பு விடுக்கின்ற பொழுது அந்த கட்சிகள் அதை கடந்து இலகுவாக வெளியில் வந்து ஒற்றுமையாக பயணிக்குமா என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய கேள்வி. ஆகவே இந்த நிலையிலே நாங்கள் தமிழ் மக்கள் கூட்டணி எங்களை நாங்கள் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களும் சரி, வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களும் சரி, நாங்கள் தனித்து போட்டியிடுவதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. எப்படின்னா, நீங்கள் ஒரு கட்சியில இருக்கிற ஆளுன்னு இல்லாமல் ஒரு தனிப்பட்ட ஒரு மணிவண்ணன் என்பவர் ஒரு தனிப்பட்ட நபராக இருந்து இப்ப இருக்கிற ரெண்டு விடயத்தை பற்றி நீங்க முக்கியமாக ஒரு மக்கள் சார்பாக சொல்லணும். இப்ப இருக்கிற Anura ஆட்சியா இருக்கலாம், இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்கலாம். நீங்க இப்ப நான் நினைக்கிறேன் நடந்த பாராளுமன்ற ஒன்று கூடல் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இது சம்பந்தமா உங்களை என்ன கருத்து? அதாவது முக்கியமா Anura ஆட்சி சம்பந்தமான ஒரு கருத்து ஒன்று சொல்லணும்.
Anura ஆட்சி சம்பந்தமாக என்னுடைய நிலைப்பாடு, என்னை பொறுத்த மட்டிலே அல்லது தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே Anura ஆட்சி கூடத்துக்கு ஏறுவதற்கு முன்பு இருந்த நிலைமைக்கும் இப்போது இருக்கிற நிலைமைக்கும் பாரிய வித்தியாசங்கள் இருப்பதாக நான் உணரவில்லை. எந்த ஒரு மாற்றத்தையும் நான் காணவில்லை. அதை மக்களும் அதை வெளிப்படையாக சொல்லுவார்கள். மாறாக விலையேற்றங்கள் தான் நிகழ்ந்திருக்கிறது. முட்டை விலை ஏற்றம், அரிசி விலையேற்றம், அரிசி பற்றாக்குறை என்கின்ற விடயங்கள் வெளியிலே தெரிந்திருக்கின்றனவே தவிர ஊழல் செய்த அரசியல்வாதிகள் என்று பல கைதுகள் நடந்திருப்பதாக நான் அறியவில்லை. அல்லது எங்களுடைய பொருளாதாரம் முன்னேறிவிட்டதாக நான் அறியவில்லை. அல்லது எங்களுடைய உயர் பாதுகாப்பு வலயங்கள் விடுவிக்கப்பட்டு பெருமளவிலான தமிழ் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்த பொழுதிலும் உயர் பாதுகாப்பு வலயங்கள் விடுவிக்கப்பட்டு தமிழ் மக்களுடைய வாழ்விடங்கள் அவர்களிடம் கையளிக்கப்பட்டிருப்பதாக நான் அறியவில்லை. அல்லது இவர்கள் முன்னாள் போராளிகளாக இருந்த JVPயினர் எங்களுடைய முன்னாள் போராளிகளாக இருக்கக்கூடிய அரசியல் கைதிகளை கூட விடுதலை செய்வதற்கான நடவடிக்கையை இதுவரை எடுக்கவில்லை. மாறாக மாவீர தினத்தை அனுஷ்டித்தார்கள், விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவருடைய புகைப்படத்தை பிரசுரித்தார்கள் என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் பல்வேறு கைதுகளை செய்திருக்கிறார்களே தவிர என்னை பொறுத்த மட்டிலே Anura ஆட்சிக்கூடம் ஏறுவதற்கு முன்பான நிலைமைக்கும் ஆட்சிக்கூடம் ஏறியதுக்கு பின்பான நிலைமைக்கும் மாற்றம் இருப்பதாக, முன்னேற்றம் இருப்பதாக நான் ஒரு விதத்திலும் உணரவில்லை. 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ் குடாநாட்டிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிலர் இன்னும் வாய் திறந்ததாக நான் அறியவில்லை. ஆகவே அதில் ஏற்கனவே 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாளும் பாராளுமன்றத்திலே நீண்ட காலமாக இருந்தவர்கள். ஆகவே அவர்களுடைய உரைகள் அவ்வப்போது தேவையான அளவுக்கு அவர்கள் உரையாற்றியிருக்கிறார்கள். புதிதாக பாராளுமன்றத்துக்கு சென்றவர்கள் அதிலே NPPயினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய உரையை நான் பார்த்திருக்கிறேன். அது நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அதை பற்றி நான் கருத்து சொல்வதற்கு விரும்பவில்லை. அது மக்களுடைய தெரிவு, தங்களுடைய பிரதிநிதிகள் யார் என்பதை அவர்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். அதுக்கான அறுவடையையும் அவர்கள் வினை விதைத்தவர்கள் வினை அறுப்பார்கள், திணை விதைத்தவர்கள் திணை அறுப்பார்கள் என்று சொல்வார்கள். ஆகவே அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்கள் தொடர்பிலே எனக்கு சொல்ல முடியாது. மற்றவர் டாக்டர் archuna வுடைய பாராளுமன்ற உரைகளையும் நான் பார்த்திருக்கின்றேன்.
ஒவ்வொரு உரையிலும் ஒவ்வொரு நல்ல விடயங்களும் இருக்கிறது, தீமையான விடயங்களும் இருக்கிறது. நீங்கள் குறிப்பாக என்ன விடயங்களை பற்றி கேட்கின்றீர்கள் சொன்னால் நான் அதுக்கான பதிலை சொல்லுவேன். உங்களுக்கு தெரியும், நாங்கள் யாழ் மாநகர சபையும் நல்லூர் பிரதேச சபையும் 2 வருடங்களாக நான் நிர்வகித்திருந்தோம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் இருக்கின்ற நிலையையும் நாங்கள் ஆட்சிக்கூடத்திலிருந்து இறங்கிய பின்னர் யாழ்ப்பாணம் சந்தித்த வெள்ளப்பெருக்கை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் இருந்த காலத்திலே எவ்வாறு யாழ்ப்பாணத்தை தூய்மையாகவும் அழகாகவும் மழை காலங்களிலே வெள்ளம் நீர் தேங்காதவாறும் வைத்திருந்தோம் என்பது எல்லா மக்களுக்கும் தெரியும். அந்த மக்கள் தங்களுடைய வாயாலேயே அந்த விடயங்களை சொல்லுகிறார்கள். இன்று நாங்கள் இல்லாத குறை பெரிதாக தெரிகின்றது என்று. ஆகவே யாழ் மாநகரம் மீண்டும் அழகு பெற வேண்டுமாக இருந்தால், மீண்டும் தூய்மை பெற வேண்டுமாக இருந்தால், மீண்டும் தன்னுடைய மிடுக்கை பெற வேண்டுமாக இருந்தால் மீண்டும் நாங்கள் மாநகரத்தினுடைய ஆட்சி பீடத்தில் ஏற வேண்டியது கட்டாயம் என்று நான் நம்புகின்றேன். கடந்த தடவை நாங்கள் மாநகரத்திலே மாநகர முதல்வராக இருந்த பொழுது எங்களுடைய சபையிலே எங்களுக்கு போதுமான ஆதரவு இருக்கவில்லை. ஆகவே ஒரு மிக பெரும்பான்மையான ஆதரவை தமிழ் மக்கள் எங்களுக்கு தருவார்களாக இருந்தால், மாநகர மக்கள் எங்களுக்கு தருவார்களாக இருந்தால், அதுவும் 4 ஆண்டுகளும் முழுமையான ஆட்சியை நடத்தக்கூடிய பலம் எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக யாழ் மாநகரம் வேறு சர்வதேச நகரங்களுக்கு இணையான நகராக நான் மாற்றுவேன். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. உங்களுக்கு தெரியும், நான் 2 ஆண்டிலே எவ்வாறு அழகிய மாநகராக மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுத்தோம் என்று. ஆனால் அந்த 2 ஆண்டுகளும் உங்களுக்கு தெரியும், ஒரு ஆண்டு 2021ஆம் ஆண்டு முற்று முழுதாக கோவிட்-19 முடக்கப்பட்டிருந்தது உலகம் முழுக்க. 2022ஆம் ஆண்டு நான் இருந்த இரண்டாவது காலப்பகுதி பொருளாதார நெருக்கடியாலே மக்கள் வீதியிலே பெட்ரோலுக்கும் கேஸுக்கும் மண்ணெண்ணெய்க்கும் லைனில் நின்ற காலம். ஆகவே இந்த இறுக்கமான காலப்பகுதியிலே வெறும் 10 ஆசனங்களோடு மாநகரத்திலே முற்றுமுழுதான பலத்தோடு இல்லாமல் எங்களுக்கு எதிரானவர்கள் மத்தியிலும் மாகாணத்திலும் ஆட்சி கூடம் நடத்தி கொண்டு என்னை கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ளே அச்சுறுத்தி கொண்டிருந்த சூழ்நிலையிலும் நாங்கள் மாநகர சபையை இவ்வாறு திறம்பட வழிநடத்தினோம் என்பது ஒவ்வொரு மாநகர மக்களுக்கும் தெரியும். ஆனால் இனி இந்த கோவிட் அச்சுறுத்தலோ அல்லது பொருளாதார நெருக்கடியோ இல்லாத காலத்தில் மாநகரத்தில் அறுதி பெரும்பான்மையோடு நாங்கள் ஆட்சி கூட மீறினால் அதைவிட சிறப்பான ஆட்சியை மாநகரத்துக்கு நாங்கள் கொடுக்க முடியும். அதுக்கான திட்டங்களும் நாங்கள் தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு வட்டாரமும் எவ்வாறு மாற்றப்படும், ஒவ்வொரு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான அம்சங்களும் எவ்வாறு மாற்றப்படும் என்பது தொடர்பான திட்ட வரைபடத்தை நான் தயாரித்திருக்கின்றேன். 2023ஆம் ஆண்டு நடைபெற இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அவற்றை நான் தயார் செய்திருந்தேன். அதை மக்களிடம் வழங்குவோம். அதனூடாக நாங்கள் எவ்வாறு எங்களுடைய மாநகரத்தை மாற்றியமைக்கப் போகிறோம் என்ற திட்டம் மக்களிடம் போய் சேரும். எங்களை மாநகர ஆட்சியில் மக்கள் இருத்தினால் மீண்டும் மாநகரத்துக்கு ஒரு பொற்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்க நாங்கள் தயாராக இருப்போம். நான் 2010ஆம் ஆண்டு 2011ஆம் ஆண்டு சட்டத்தரணியாக பதவியேற்றதிலிருந்து எத்தனையோ பொதுநல வழக்குகளை நான் செய்திருக்கிறேன். அதை நான் பட்டியலிட போனால் இன்றைக்கு உங்களுக்கு நேரம் காணாது. வேணுமெண்டா குறிப்பாக ஒன்று ரெண்டாக சொல்லலாம். வித்யா படுகொலை செய்யப்பட்ட பொழுது வித்யாக்காக குரல் கொடுத்த சட்டத்தரணி நான். அதே போன்று சுண்ணாம் பக்கத்தில் எங்களுக்கு தெரியும், நிலத்தடியில் நீரில் ஒயில் கலந்த பொழுது அதை நொதர்ன் பவரை நிறுத்தி அந்த ஒயில் கலப்பதை நிறுத்தி வழக்கு தாக்கல் செய்து நடவடிக்கை எடுத்தது நான். அதே போன்று ஏராளமான வழக்குகளை நாங்கள் செய்திருக்கிறோம். ஆகவே இது பொதுநல வழக்கு செய்வது என்பது புதிதல்ல எனக்கு.
தேசிய மக்கள் முன்னணியிலிருந்து வெளியேறினது வந்து என்ன காரணம்னு நீங்கள் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிற இது வரைக்கும் மக்களுக்கும் ஒரு ஏன் மணிவண்ணன் வெளியில் வந்தவர்னு தெரியாமல் ஒரு கேள்விக்குள்ள இருக்கணும். அதுக்கான உண்மையான காரணத்தை சொல்ல முடியும். அது சில பேர் சொல்லி நம்ம வந்து சுவாசின் சூழ்ச்சி தான் காரணம்னு சொல்லிடணும். உண்மையான காரணத்தை உங்களுக்கு இதில் சொல்ல முடியும்.
இல்லை, இது நான் கிட்டத்தட்ட 2020ஆம் ஆண்டு நடந்த விஷயம். 2020லேருந்து நான் பல மீடியாக்களில் பல தரம் இதை பற்றி கதைச்சிட்டேன். இதை பற்றி திருப்பி திருப்பி கதைச்சு கொண்டிருப்பது இப்போ 5 வருஷம் கடந்தும் அது ஒரு பொருத்தமாக இருக்கும்னு நான் நினைக்கல. கட்சிக்குள்ள நடந்த பல முரண்பாடுகள், அவருடைய எதிர்ச்சாதிகாரமான தீர்மானங்களுக்கு எதிராக நான் செயற்பட்டது. அதோட 2020ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் என்னை தோற்கடிக்கிறதுக்காக என்ன வேட்பாளராக கொண்டு வருவதற்கு கெஞ்சி விட்டு நான் வேட்பாளராக போட்டியிட மாட்டேன் என்று மறுத்திருந்த நிலையில என்னை கட்டாயம் போட்டியிட வேண்டும் என்று தலைவர்கள் வற்புறுத்தி கொண்டு வந்து வேட்பாளராக நிறுத்திய பின்னர் கட்சியினுடைய எல்லா உறுப்பினர்களுக்கும் அவர்கள் என்னை தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாக்களிக்கக்கூடாது, பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று தடைகளை விதித்தார்கள். அந்த முரண்பாட்டின் உச்சத்திலே தேர்தல் முடிந்த பின்னர் அவர்கள் என்னை கட்சியிலிருந்து எந்தவித விசாரணையோ அல்லது எந்தவித ஒழுங்குமுறைகளையோ பின்பற்றாமல் கட்சியை விட்டு நீக்குகின்றோம் என்று அறிவித்தார்கள். அதற்கு எதிராக நான் வழக்கு தாக்கல் செய்து இடைக்கால தடையையும் வைத்திருந்தேன். பின்னர் அந்த 2025ஆம் ஆண்டு 24ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் நான் அந்த வழக்குகளை நான் வேறு கட்சியில் சேர்ந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினாலே நான் அந்த வழக்குகளை கைவிட்டிருக்கிறேன். ஆகவே இது முடிந்த ஒரு பிரச்சனை. இதை நான் மீண்டும் மீண்டும் அவர்கள் மீது சேரடிப்பதில்லை, குற்றச்சாட்டு சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த ஒரு பிரயோசனமும் இருக்கும் என்று நான் கருதவில்லை.
யாழ் மேயராக வந்து மணிவண்ணன் வந்தால் தான் நல்லா செயற்படும் மக்களுக்கு 190 விதமான இது இருக்குது. ரெண்டா அந்த கால பகுதியில் அந்த அரெஸ்ட் பண்ணதும் சரி, அதில் வச்சு மக்கள் 190 சொல்லி நம்ம வந்து மணிவண்ணன் கேட்கலாம் நல்லா செயற்படாது. இதே ரெண்டாயிரம் இனி வர உள்ளூராட்சி தேர்தலில் உங்களை எதிர்பார்க்கலாமா மேயரா?
அதான் மக்களுக்கு ஒரு வியாதி இருக்கிறது, மறதி. அவர்கள் செய்து முடிஞ்சோன்னே இந்த தேர்தல் வந்தால் தான் போட்டிருப்பார்கள். இப்போ 2 வருஷம் போனோன்னே அவருடைய சிந்தனை மாறிட்டு இப்போ அனுரகுமார வந்து நிற்கிறார், archuna வந்து நிற்கிறார், இப்படியான விடயங்களை வந்தபடியாக எங்களை மறந்துட்டார்களா இருக்கிறார்களா அல்லது என்பதை தேர்தலில் நாங்கள் பார்க்க முடியும்.